Miracle with Sri YouTube channel அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ரூபா கிரீன் தாரா. இன்னைக்கு நம்மளோட விஞ்ஞானம் மெய்ஞானம் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம இந்த ஹீலியை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு இதை பற்றி நம்ம என்ன பேச போகிறோம் மேடம்?
ஹீலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறையா இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். எல்லா வீடியோஸ்லையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம்.
இது என்ன, இதோடைய மகத்துவம் என்ன, இப்போ இதை வந்து இப்போ போன வீடியோஸ்லாம் பார்த்தோன்னா நம்ம அன்பாக்சிங் பண்ணியும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து இது வேரியஸ் கேட்டகரிஸாக வந்து பிரிச்சிருக்காங்க.
Okay ma'am.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹையர் லெவல் பார்த்தம்போது இது வந்து ப்ரொஃபஷ்னல் தான் நம்ம வந்து வச்சுருக்கிறது.
ம்.
இப்போ ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னா 229 ப்ரோக்ராம்ஸ் கிட்ட இந்த இதில் இருக்குது.
ம். ஓ, சரி மேம்.
ஓகேவா? ஸோ இது எப்படி யூஸ் பண்ணோன்னு ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து நம்ம ஆப்பில் வந்து காட்டியிருக்கோம்.
ம்.
ஸோ அப்போ வந்து இந்த ப்ரொஃபஷ்னல் இதை நம்ம வந்து கேட்டகரியை செலக்ட் பண்ணியிருக்கோம், அது வந்து நம்ம கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ 229 ப்ரோக்ராம்ஸ் அதில் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே அடுத்ததாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 121 to 124 programs இருக்கும். ஸோ அந்த 124 ப்ரோக்ராம்ஸில் என்ன இருக்கும்னு பார்த்தா அது வந்து ரெசனன்ஸ் ப்ளஸ்ஸு அப்படின்றது சொல்லுவாங்க. சரியா?
ம். சரி மேம்.
124 ப்ரோக்ராம்ஸ் அதில் இருக்கும். ஸோ அதுக்கும் கீழே வந்து பார்க்கும்போது 94 ப்ரோக்ராம்ஸ் வந்துட்டு அரௌண்ட் 90+ ப்ரோக்ராம்ஸ் வந்து ரெசனன்ஸுன்னு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வேரியஸ் இதில் வந்து நேமிங் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ம். நேமிங் இருக்கு.
இப்போ யாருக்கு என்ன மாதிரி வேணும்னா அந்த ப்ரோக்ராம்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செலக்ட் பண்ணி அவங்க வந்து வாங்கிக்கலாம்.
சரி மேம். ம்.
அப்படி இல்லைனாலும் நம்ம இப்போ யூஸ் பண்ணுற, இப்போ எங்ககிட்ட ஹீலிங்க்கு வராங்க, நான் ஹீலிங் வந்து சர்வீசஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த இதில் 229 ப்ரோக்ராம்ஸ் ப்ரொஃபஷனல் வச்சு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே மேம்.
ஸோ அப்போ பண்ணும்போது நம்மளோட ஹீலிங் சர்வீசஸ் கூடவே இவங்களுக்கு என்ன தேவை, இவங்களுடைய இப்போ நெசசிட்டி என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி இவங்களுடைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் வந்து இதில் இருக்கிற ப்ரோக்ராம்ஸ்லேயே நம்ம வந்து சைட் பை சைடு ரன் பண்ணுறோம்.
அப்படி. ம். ரன் பண்ணுறோம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து எந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறோன்னா கோல்ட் சைக்கிள் அப்படின்றதுல நம்ம start பண்ணுறோம்.
ம். Gold cycle first.
So யாராக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்கிறது வந்து அது ப்ரோட்டோகால்ன்றதே சொல்லுவோம்.
Okay.
ஸோ அப்போ அந்த ப்ரோட்டோகால் படி போகும்போது கோல்ட் சைக்கிள்ன்றதை ஸ்டார்ட் பண்ணவே சொல்லுவோம்.
ம். கோல்ட் சைக்கிள்.
இப்போ அதை கையில் வச்சுருக்கோம், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், ஆனால் எங்களுக்கு வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல.
சரி மேம். ம்.
ஸோ இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அப்போ நான் வந்து எதில் வந்து ஆரம்பிக்கிறது? இப்போ எனக்கு வந்து ஆமாம் சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்டிஷனுக்காக சில பேர் வாங்கியிருக்கலாம்.
நீங்கள் ஒவ்வொரு ப்ரோக்ராம் பற்றியும் நேயருக்கு தெளிவாக சொல்லிடுங்க மேம். ஆ.
ஒன்று மைண்டு ரிலாக்ஸேஷனுக்கு வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா டயபெட்டிக் இஷ்யூக்கு வாங்கியிருக்கலாம், இல்லை ஏதோ கிட்னி ப்ராப்ளத்துக்கு வாங்கியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இதுக்கு அவங்க வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, இதில் எதை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற பேர் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். அப்படின்ற சந்தேகம் இருக்கும். ம். ம்.
இதுலேருந்து நான் எங்கேருந்து எப்படி how to begin with அப்படின்னு கேட்கும்போது, ஸோ நம்ம ப்ரோட்டோகால் என்ன சொல்கிறோம், ஃபஸ்ட்டு வந்து கோல்ட் சைக்கிள்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம் ம். கோல்ட் சைக்கிள்லேருந்து. Okay ma'am. ம்.
ஸோ கோல்ட் சைக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ கோல்ட் சைக்கிளோடைய இது காட்டுறேன்.
ம்.
ஸோ இதுதான் வந்து கோல்ட் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 7 சப் ப்ரோக்ராம்ஸ். இப்போ கோல்ட் சைக்கிள்ன்றது மெயின் ப்ரோக்ராம் நேம்னா அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா 7 சப் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். ஸோ என்னென்ன சப் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னா இதிலே கிளியராக இருக்கும் பாருங்கள்.
ம்.
பியூர் இருக்குது, கேர் இருக்குது, அதுக்கப்புறம் பீயிங் இருக்குது, அப்புறம் பேலன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் இருக்குது, எனர்ஜி இருக்குது, ரிலீஸ் இருக்குது.
பியூர் இருக்குது. ம். பேலன்ஸ் இருக்குது, எனர்ஜி. ம்.
ஸோ இந்த 7 சப் ப்ரோக்ராம்ஸும் இந்த கோல்ட் சைக்கிள்ன்ற மெயின் ப்ரோக்ராம்குள்ளே வருது.
ம்.
ஓகேவா?
ஓகே மேம்.
ஸோ இந்த சப் ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது.
பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே.
இப்போ இந்த 7 ப்ரோக்ராம்ஸ்லேயும் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே இதில் 7 ப்ரோக்ராம்ஸ் சப் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, இதில் எதில் ஸ்டார்ட் பண்ணுறது, இதுவும் வந்து ஒரு
ம். ம். ஸ்டார்ட் பண்ணுறது. இங்கே ஒவ்வொரு ப்ரோக்ராம் பற்றி நேயருக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க மேம்.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 சப் ப்ரோக்ராம்ஸ்லேயும் நம்ம வந்து எப்படி பண்ணணும், 7 சப் ப்ரோக்ராம்ஸ் நம்ம வந்து சொல்லிட்டோம், பியூரு பீயிங் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டோம்.
ஆ. ம். ம்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வரவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம இப்போ சொல்லலாம்.
ம்.
இப்போ வந்து இந்த ஒரு ஒரு ப்ரோக்ராமுடைய இதுலேயும் நம்ம பண்ணும்போதே எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கே உங்கள் கை காட்டுங்க.
ஆ.
இப்போ வந்து இந்த இது போன இதுலேயே சொன்னால் இந்த பின் வந்து பல்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம போட்டுக்கணும்.
இது ம். பல்ஸ் இருக்குது. Okay ma'am.
ஓகேவா? நீங்கள் அதை நல்லா இது பண்ணிவிடுங்க.
ம். இது எப்படி மேம், ரைட் ஹேண்டில் லெஃப்ட் ஹேண்டில் எதில் வேணாலும் போடலாமா, இல்லை ரெண்டு ஹேண்ட்லேயும் போடணும்?
2 ஹேண்ட்லேயும் போடணும். இதை வந்து பிரேஸ்லெட்டில். ஆமாம். ஸோ இப்போ இப்படி வந்து இந்த நாபு வந்து இந்த இடத்துல பல்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
Okay ma'am. ம்.
இது வந்து பிரேஸ்லெட்டில் பண்ணுறது அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ம்.
பிரேஸ்லெட்டு வேர் பண்ணுறது அந்த ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணும்போது அதுவே காட்டும்.
ம். ஓகே மேம்.
ஓகேவா? இதில் கரெக்டாக அதில் பின் பண்ணிக்கோங்க.
ம்.
அப்போ அந்த நாபுக்கு சொன்னோம் இல்லையா, இந்த நாபில் இந்த எலக்ட்ரோடு, இந்த மாதிரி ஹெட் இருக்கிற எலக்ட்ரோடு எடுத்து இதில் ப்ரெஸ் பண்ணிடணும்.
ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடைய அதர் எண்டை வந்து இந்த டிவைஸ், இதுதான் மெயின் ஹீலி டிவைஸில் ஆமாம் கனெக்ட் பண்ணிடணும்.
ஓகே மேம். நம்மளோட ஹீலி டிவைஸில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே மேம்.
ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து எங்கே இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து இந்த டிவைஸ் வந்து ஆன் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத் இது வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும், ப்ளூ கலரில் பிளிங்க் ஆகுது. அப்படின்னா என்னென்னா இந்த ப்ரோக்ராம் ஆப்லேயும் இந்த டிவைஸும் இப்போ கனெக்டடாக இருக்குது.
கனெக்டடாக இருக்குது அப்படிங்கிறது.
ப்ளூடூத் வழியாக தான் வந்து கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். சரியா? இப்போ இதை நீங்கள் கையில் கூட வச்சுக்கலாம், இல்லை கீழே வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் ஷர்ட்டில் கூட பின் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் பின் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே மேம். சரி,
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் பியூர் வந்து ரன் பண்ண போகிறோம்.
ம்
இப்போ பியூர் அப்படின்னு ரன் பண்ணும்போது அதை செலக்ட் பண்ணோடனே அது என்ன சொல்லுது, உங்களுக்கு வந்து கைட் பண்ணும். இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் வேர் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான இதில் இது வந்து பார்த்திங்கன்னா 52 மினிட்ஸ் ரன் ஆகுன்றது அதே டைமிங்கும் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதில் பிக்சரில் கொடுத்துருக்க மாதிரி பிரேஸ்லெட்ஸ் போட்டாச்சு, அந்த எலக்ட்ரோட்ஸ்லாம் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு.
ம் ம்
இப்போ ஸ்டார்ட் கொடுத்து இது வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே டிரான்ஸ்ஃபார்மிங்னு வருது. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா இந்த ப்ரோக்ராம் ஆப்லேருந்து இந்த டிவைஸ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், க்ரீன் லைட்டும் எரியும் பாருங்கள்.
ஆமாம் மேம், இங்கே எரியுது க்ரீன் லைட்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட்டு வந்து பிளிங்க் ஆகுது. ஸோ இப்போ ப்ரோக்ராம் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு, இதில் இந்த டிவைஸ்க்கு வந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து ரெண்டு லைட்டும் எரிஞ்சிட்ருக்கும். அப்போ அது ஃபுல்லாக வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பியூர் ப்ரோக்ராமுடைய ஃப்ரீக்குவன்சி இவங்களுடைய பாடியில் செல்லுலார் லெவல் வரைக்கும் அது வந்து டீப் டவுன் இறங்கி போகும். ஓகேவா?
இறங்கி போகும். ஓகே.
ஸோ நம்ம சொல்லியிருக்கோம்ல இப்போ போன வீடியோஸ்லாம் எங்கேருந்து ப்ராப்ளம் ஆரம்பிக்குது, எங்கேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு இஷ்யூ ஆரம்பிக்குதுன்றதுக்கு நம்ம root cause of the problem போனாவே சரியாயிடும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி அது deep down to the root cause of the problem போகுது.
ம்
எங்கே root cause of the problem இருக்கும், இப்போ செல்லுலார் லெவலில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த செல்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியான சில இதெல்லாம் வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோலையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த இன்ஃபர்மேஷன் ஃபீல்டுலேயே போய் அது வந்து கரெக்ட் பண்ணுது.
ம்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஆனால் ஃப்ளோ ஆகலை.
ம்
என்ன சொல்லுது, the frequency is generated but current வந்து இன்னும் வந்து ஃப்ளோ ஆகலைன்னு சொல்லுது. அப்போ ஏன் அது மாதிரி சொல்லுதுன்னா 15% இன்டென்ஷன் இங்கே இன்டென்சிட்டி காட்டுது. அப்போ அதை வந்து இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இங்கே ப்ளஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நான் 5 இதுதான் இன்க்ரீஸ் பண்ணோடனே ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிது. ஒரு வாட்டி ஃப்ளோ ஆக ஆரம்பித்தோடனே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடணும், இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் இன்டென்சிட்டியே வந்து 55 to 60 தான். இப்போ ஒரு 50 இயர் ஓல்டு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 50% தேவைப்படும், 55% தான்.
ஓஹோ ஓஹோ ஓகே மேம்.
இப்போ 60 இயர் ஓல்டு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 60% வந்து இன்டென்சிட்டி தேவைப்படும்.
ஓ, ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃப்ரீக்வன்சியே ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கணும்.
ஆனால் யார் ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரியும் ஆமாம் ஃப்ரீக்வன்சியும் ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இப்போ 20 வயசில் இருக்கிறவங்களுக்கு 40 வயசு தேவைப்படுமானா ரொம்ப தேவைப்படாது.
ஓகே.
சப்போஸ் 20லேயே வந்து 20 இன்டென்சிட்டிலேயே ரன் ஆக ஆரம்பிச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதில்லை. இல்லை ரன் ஆகவே இல்லைன்னா தான் ஒரு 40 வரைக்கும் போய் என்ன ஆகுதுன்றது நம்ம செக் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமேட்டு அது ரன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்
ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்ன பண்ணிக்கோன்னா தனக்கு வேண்டிய அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டே அதை நம்ம ரிசீவ் பண்ணுறோமான்றதை அதை செக் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம செல்லுலார் லெவலில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஓவர் ஹெட் டேங்க்கில் வந்து ஆட்டோ மோட்ரு வச்சுருப்பாங்களா, கட் ஆஃப் கட் ஆன் அதுவே ஆன் அன் பண்ணிக்கிறது மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா?
ம்
அதாவது உங்களுக்கு வந்து தண்ணி ஃபில் ஆகிடுச்சுன்னா அதுவே ஆஃப் ஆகிடும் மோட்ரு.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் மோட்டர். ஆமாம் மேம், அதுவே ஆட்டோமேட்டிக்.
அதுக்கப்புறம் தண்ணி குறைஞ்சதுன்னா உடனே அதை ரீஃபில் பண்ணும் இல்லையா?
ஆமாம் மேம், அது.
அது மாதிரி இது என்ன பண்ணுன்னா, இப்போ பாருங்கள், மெசேஜ் வருது, அப்புறம் திரும்ப ஃப்ளோ. அதை பாருங்கள், இப்போ ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. இப்போ மெசேஜ் இல்லை. இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஃப்ளோ ஆகிட்டுருக்கு.
ஓ, ஆமாம் மேம்.
ஸோ 20% ஃப்ளோ ஆகுது, அப்புறம் மெசேஜ் வருது. ஸோ இப்போ மெசேஜ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. அது மெசேஜ் வந்தாலும் இப்போ நான் சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் மாதிரி அவங்களுக்கு எனர்ஜி எவ்வளோ தூரம் தேவையோ அது வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம் ம்.
அவங்களுக்கு அந்த டைம் எனர்ஜி வேணான்னா அதுவே கட் ஆஃப் பண்ணிக்கும்.
ஏதாவது பீப் சவுண்ட் ஏதாவது வருமா மேம்?
பீப் சவுண்ட் வராது.
நம்மளோட அது
அதுலேயே வந்து ஃபுல்லாக அந்த டைமிங் முடிஞ்ச பிறகு தான் சவுண்டு கொடுக்கும்.
பீப் சவுண்ட் வரும்.
பீப் சவுண்ட் முடிஞ்சு இப்போ இது ஒரு ப்ரோக்ராம் 51 மினிட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா?
ஓகே ஓகே. ம். 51.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே 2 மினிட்ஸ் வந்து ரன் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம் மேம்.
ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக டைமரும் இருக்குது.
ம்
அதுவே 48 மினிட்ஸு அப்படியே குறைஞ்சிட்டே வரும். 0 வந்த பிறகு முடிஞ்ச பிறகு அதுவே வந்து ஒரு பீப் சவுண்ட் அதுவே கொடுக்கும்.
ம்.
முடிஞ்சிருச்சு, ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகி முடிஞ்சிருச்சுன்றதை நமக்கு இன்டிமேட் பண்ணும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து ஹர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி டிக்ரீஸ் ஆகி மாறிட்டே இருக்கும். ஸோ அது என்ன பண்ண, அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீக்குவன்சி தேவை, இவங்களுடைய செல்ஸுக்கு இவங்களுடைய பாடிக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீக்குவன்சி தேவையோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இன்க்ரீஸோ டிக்ரீஸோ அதுவே பண்ணிக்கும்.
ஃப்ரீக்வன்சி
இப்போ ஒரு ஃபிக்ஸடுன்றது கிடையாது.
கிடையாது,
எப்போவுமே வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி ஏறதோ இறங்குதோ அதுவே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்.
அது மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிக்கும். Super ma'am.
So இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து 78% ஹெர்ட்ஸ் இருந்தது. இப்போ 321 ஹெர்ட்ஸ் போகுது.
ஆஹா, 312. ஓஹோ, சரி மேம்.
ஓகேவா? ஸோ 324 ஹெர்ட்ஸில் போகும்போது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருக்குது.